என்னை ரெக்கக்னைஸ் பண்ணல அப்படின்னு சின்ன வருத்தம் வந்தது சார் எல்லா படத்துலையுமே வில்லனாவே வந்துட்டு இருக்கீங்க நல்ல வேஷம் எப்போ இது இதுல என்ன வெள்ளு இதில் எல்லாம் கேரக்டர்ஸ் தான் ஸோ ஒரு ஒரு படமும் நல்ல சந்தோஷமாக அனுபவிச்சு தான் பண்ணுறோம் ஸோ கூடிய சீக்கிரம் வந்து அதர் கேரக்டர்ஸ் வரும் டெஃபினட்டாக வரும் வெயிட் பண்ணுறேன் அதுக்காக செல்வராஜ் சார் உங்களுக்கு கேள்வி ஒரு டைரக்டர் பேர் பார்த்து தேட்டருக்கு வந்தாங்க ஆடியன்ஸ் அது பல டைரக்டர்களுக்கு அந்த வரிசையில் வந்துட்டு உங்கள் பேரை பார்த்துட்டு தேட்டருக்கு ஆடியன்ஸ் வந்தாங்க இப்போ நீங்கள் திடீர்னு வந்து நடிகராகிட்டதுனால சொகுசாக வந்துட்டு நடிச்சுட்டு போயிடலான்ட்டு நினச்சி அந்த கிரியேட்டர் உங்களுக்குள்ளே இருக்கிறவர் இருக்காரா இல்லை அவர் வந்து ஓய்வு எடுத்துட்டு நடிகராக மாறிட்டாரா முழு நேரம் நடிகரா எப்பவுமே டைரக்டர் தாங்க ஆக்டிங்றது ஓகே ஃபஸ்ட்டு ಸಾಂಬ ಫೋರ್ಸ್ ಪನ್ನಿ ಫ್ರೆಂಡು ಅವರು ಡೈರಕ್ಟರ್ ಎಲ್ಲ ಪಣದಲ್ಲ ಪೇ ತವರೆ ಪ್ಲಸ್ ಅನಕ್ಕೆ ಕೇಳ್ವಿ ಇಂದು ಆಕ್ಟಿಂಗ್ ಕಷ್ಟ ಡೈರಕ್ಟಿಂಗ್ ಕಷ್ಟ ಅಡಿಗೆ ಪಾಕಲ ನಡಿತ್ತು ಪಾತ್ರದ ಪೊಲೀರು ಅಂತ ಅಂಜಾರು ನಾಳೆ ಷೂಟಿಂಗ್ ಕಳಿಸಿ ಅಡ ಕಡವೇ ஆக்டிங்னால் இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கா கையை பார்த்துக்கணும் காலை பார்த்துக்கணும் மூஞ்சியை பார்த்துக்கணும் அங்கே பார்த்துக்கணும் இங்கே பார்த்துக்கணும் நம்ம பாட்டுக்கு ஒரு திரிஞ்சு கிரிஞ்சு நம்ம ஒரு படம் எடுக்கிறது வேறு பட் ஆக்டிங்லாம் அப்படி வந்து பாட்டுக்கிட்டே முடியாது ஸோ ரொம்ப யோசித்து யோசித்து அதெல்லாம் பண்ணணும் வந்து ஸோ கிடச்சது ரொம்ப சந்தோஷம் சார்

அவர்களோட பாடி லாங்குவேஜ் ஒன்று இருந்ததில்லை சில விஷயங்கள்ல எல்லா படங்களும் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ண முடியாது அண்ட் அப்பா கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன் இந்த மாதிரி ஒரு கேஸ் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க உண்மையாக சொல்லணும்னா ஆரியன் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கோம் அதை நீங்கள் பார்க்கும்போது புரிஞ்சுப்பீங்க அப்போ நான் அப்பா கிட்ட கேட்டேன் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஏன்னா எனக்கு தோணிச்சு படத்தில் பிகினிங்கில் போலீஸால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு கதை கேட்கும்போது ஒன்றுமே பண்ணலையே போலீஸ்ன்னு எனக்கு தோணுச்சு அப்போ அப்பா கிட்ட கேட்கும்போது நீங்க உடனே இந்த இன்சிடென்ட் ஃபாலோ இந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா நீங்க என்ன பண்ணியிருப்பீங்கன்னு கேக்கும்போது கண்டிப்பா ഒന്നും பண்ணியிருக்க முடியாது வெயிட்லாம் பண்ணி இருந்திருப்போம் அப்படினு ஒரு மேட்டர் சொல்றாரு அப்ப எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு ஓகே இந்த கதை கரெக்டான கதைன்னு ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் நான் அபௌட் டிஸ்கஸ் பண்ணலாம் மை குஸ்டர் திஸ்ட் தோ ட யுவர் தி मोस्ट ஓவர்வெல்மிங் ஆக்டர் இன் இண்டஸ்ட்ரி அன் யுவர் এবিলিட்டி டு ஃபில் இன் ஃபிட் இன் एनी You have a penchant to do all kinds of roles, but personally, I feel you have a strong liking to fill in the crime subjects. <laughs> any, any particular reason for that? And you are doing a great job on that. Thank you so much, sir. Uh, it's not like I'm attracted to dark subjects. People see me in that uh, perspective, uh, and I seem to be pulling it off. இட்ஸ் அ சீரியோ டைப் ஆஃப் அ குட் நேச்சர் ஐ ஃபீல் ஆனால் ஐ மீன் ஆனெஸ்ட்லி இட் இஸ் சம்திங் ஐ என்ஜாய் டூயிங் பட் ஐ ஆம் ஆல்சோ ஆல்வேஸ் அவுன் த லுக் அவுட் ஃபார் லைட்டர் சப்ஜெக்ட்ஸ் ஜஸ்ட் ஷோ டைவர்சிட்டி பட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யார் காம்ப்ளிமெண்ட்ஸாக தேங்க் யூ ஆனால் உங்களை பார்த்து ரொம்ப நாளான மாதிரி வீட்டில் பார்க்க முடியுது சேனல்ஸில் அதனால தான் சினிமாவில் கேப்பா ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல நடிகர் என்ன சொல்ல போனால் ஹீரோவுக்கு ஈக்கோலான நடிகர் நீங்கள் எந்த ஹீரோவாக இருந்தாலும் ஏன் சினிமாவில் ஒரு கேப் போட்டு வச்சுருக்கீங்க இப்போ இல்லை சார் அது நானாக எதுவும் பிளான் பண்ணல சார் அதுவாக உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலாக என்ன சொல்லணும்னா உன்னே சொல்லிடுறேன் இப்போ கேட்டிருக்கீங்க என்னோடய ஃபஸ்ட்டு ரிலீஸ் கலகலப்பு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீஸா சூது கோபம் ஜிகர்தண்டா இன்டர்நெட் நாளை யாம இருக்க பயமே ஸோ நான் என்ன நினச்சேன்னா தான் இருக்கும் சினிமான்னு நினச்சேன் எல்லாமே பிளாக் பஸ்டர் அதுக்கப்புறம் அந்த ஜேர்னியில் தான் பார்த்தேன் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லார் கெரியர்லேயும் இருக்கும் அப்படின்ட்டு விஷ்ணுக்கு நல்லா தெரியும் நிறையா வாட்டி நான் விட்டுட்டு போயின்னு முடிவு பண்ணிட்டேன் சினிமா வேண்டாம் எனக்கு நான் இது மாதிரிலாம் பார்த்ததில்லை இந்த மாதிரி என்னென்னா சக்ஸஸில் ட்ரீட்மெண்ட் வர மாதிரி இருக்கும் டவுன்ஃபால் ஒரு மாதிரி இருக்கும் பட் நான் போயிடணும்னு நினச்சேன் விஷ்ணு தான் பிடிச்சி இல்லை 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 நீ பண்ணு இப்படி தான் இருக்கும் கெரியரில் சில படம் நல்லா வெற்றி பெறும் இதில் தான் இருக்கும் பட் போகாத நீ நல்ல ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி என்னை எழுத்து பிடிச்சி இப்போ எப்படி பண்ணியிருக்காருன்னா அவரோட கம்பெனிலேயே அடுத்த மாதம் டேட் கிளாஸ் இருக்குது எனக்கு செவந்திக்கு தெரியும் ஸோ கட்டாகு சி இன்னொரு படமும் ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணி விட்டு இன்ஜின் இப்போ கொஞ்சம் நல்லாவே ஃபார்மில் இருக்குது வண்டி கண்டிப்பாக இன்னொரு டூ த்ரீ இயர்ஸ் நல்லா ஓடும் ஜிடி நாயுடு படத்தில் நான் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறேன் அதுக்கு காரணம் விஷ்ணு தான் ஏன்னா ஓஹோ எங்கள் பேபியில் நான் ஒர்க் பண்ண பார்த்துட்டு கிருஷ்ணா சார் என்னை கூப்பிட்டாரு ஸோ தேங்க் யூ தேங்க் யூ விஷ்ணு தேங்க்யூ ஸோ மச் ஸோ அடுத்த வருஷம் கொஞ்சம் பிஸியாக தான் சார் இருப்போம் அடுத்த மாதம் வாவாத்தியாரில் மீட் பண்ணுவோம் ஸோ இன்னொரு டூ த்ரீ இயர்ஸ் நிறைய படங்கள் பண்ணுவேன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தேங்க்யூ தேங்க் யூ சார் விஷ்ணு கொடுங்க சார் இப்போ கேட்டாங்க நான் முன்னாடியே அந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்டிருக்குறேன் உங்களுக்கும் டைரக்டருக்குமான கேள்வி இது அந்த ஆரியன் வந்து திராடர்களுக்கு எதிரான படமானு கேட்டாங்க திராடர்கள் கொண்டாடுற படமா இருக்குமா ஆரியன் ஏன்னா இங்கே ஒரு இது போய்ட்டு இருக்கு யாரால தான் கேட்குறோம் சார் என்னோடய வியூ கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சார் ஐ பிலீவ் எவ்ரிபடி இஸ் எ ஹ ஹ ஹ ஹியூமன் பீங் ஃபஸ்ட் ஐ திங்க் தட் நம்ம ஒரு காலங்காலமாக ஒரு விஷயம் இருக்கிறதுனால நிறைய டிவிஷன் இருக்குது சார் மக்களுக்கு நடுவில் பட் எல்லோருமே எண்ட் ஆஃப் த டே ஹியூமன் பீங்ஸ் தான் சார் ஸோ இந்த படம் எல்லாருக்கும் பிடிக்கவும் நான் நம்புகிறேன் இந்த என் பையன் பேர் சார் அதை நான் எதுவுமே யோசித்து வைக்கல என் ஒய்ஃப் தான் வைச்சாங்க ஸோ அது எதிராக ரைட்டாக ராங்காலாம் எனக்கு தெரியாது சார் என் ஒய்ஃப் ரஜினி எக்ஸ் ஒய்ஃப் அவங்க வந்து ஆரியனோட அம்மா அவங்க தான் இந்த பேரை செலக்ட் பண்ணாங்க ஸோ அதனால் வந்து எனக்கு நீங்கள் இப்படி கேட்டீங்கன்னா சொல்ல தெரியாது சார் என் பையனோட பேர் சார் எல்லாேருக்கும் பிடிக்கும் சார் கண்டிப்பாக சார் டைரக்டர் சார் உங்கள் பதில் சார் அதே தான் சார் பட்டு அது அது இந்த படத்துக்கு ரிலீஸுக்கு அப்புறம் நான் டீட்டெயிலாக பேசுகிறேன் சார் அப்போ கொஞ்சம் டீட்டெயிலாக பேச முடியும் அதனால தான் சார் சொல்லுறேன் சார் உங்களுக்கு ஏன்னா உங்களை இந்த மாதிரி இடத்துல தான் கேட்க முடியும் பார்க்க முடியும் அதனால தான் ஒன்றும் சார் அதாவது தனுஷும் நீங்களும் ரொம்ப சேர்ந்து நடிக்காம இருக்கிறதுக்கான காரணம் கண் திருஷ்டி போட்டுரும் அப்படிங்கிற மாதிரி நீங்க பெரிய நடிகர் ஆயிட்டீங்க அவரு கூட மாட்டேங்கிற அளவுல கூப்பிட்டு நீங்க போக மாட்டேங்கிறீங்களா ஒரு ஒரு படம் தாங்க கூப்பிட்டாரு அதுக்கப்புறம் கூப்பிடவே மாட்டேங்கிறாரு நானும் பார்க்கும்போதெல்லாம் சொல்கிறேன் எதாவது ஒரு படம் சொல்லுங்கள் படம் சொல்லுங்கள் தான் அதை நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும் ஏன் கூப்பிட மாட்டேங்கிறாரு விஷ்ணு சார் சார் இப்போ முத்த காட்சிகள் வேணான்னு சொன்னீங்க அதுக்கு நீங்கள் ஒத்துக்கிறீங்க ஆனால் வந்து ஒரு நல்ல ஒரு ஹீரோயின் வந்து முத்த காட்சி வேணும்னு சொன்னால் ஒரு ஆக்டர் வந்தால் மாற்றிடுவாங்க நீங்கள் ஏன் அது மாற்றலை என்ன பண்ணீங்க புத்த காட்சிகள் வேணான்னு சொன்னோன்னே நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க அவங்க ஒரு புது ஹீரோயின்காக இப்போ நீங்களே வந்து ஒரு டேரக்டர் வந்து முத்த காட்சி கம்பல்சரி விற்கணும் ஒரு நல்ல ஹீரோயின் சொல்லும் அவங்க வேணான்னு சொன்னால் அவங்க என்ன ரியாக்ட் பண்ணியிருப்பீங்க இல்லை சார் இந்த டைமில் வந்து நான் டேரக்டர்கிட்ட பேசிக்கோங்க சொல்லியிருப்பேன் இதில் என்னென்ன சார் இதுக்கு ஒரு சில படங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தேவைப்படும் சார் சில விஷயங்கள் கண்டிப்பாக தேவைப்படாது அது ஒரு எக்ஸ்ட்ரா எலிமெண்ட் தான் இந்த படம் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அது ஒரு எக்ஸ்ட்ரா எலிமெண்ட்டாக தான் இருந்ததை தவிர்த்து இந்த படம் அது இருந்தால் தான் ஓடும் இல்லை அது இருந்தால் தான் ஒரு ரிலேஷன்ஷிப்பை சொல்ல முடியுங்கிறது கிடையாது அதனால் அதை நானும் டைரெக்டாக ஸ்பாட்லேயே பேசிவிட்டு டிசைட் பண்ணி இதுக்கப்புறம் அப்படி ஷூட் பண்ண வேணாம்னு நாங்கள் டிசைட் பண்ணோம் ஏன்னா அவங்களோட கரியர் கிராஃப்னு ஒன்று இருக்குது சார் அந்த கரியர் கிராஃப் அவங்களுக்கு நான் என்ன ஆசைப்படணும் சார் நம்ம படங்கள் எல்லாருமே வளரணும்னு தான் ஆசைப்படுவேன் ஸோ அந்த ஒரு விஷயம் தூக்குறதுனால அவங்க வளர போகிறாங்கன்னா ஃப்யூச்சரில் அவங்களுக்கு வேற வித விதமான கேரக்டர்ஸ் வரும் அப்படின்னா அந்த ஒரு சின்ன விஷயம் பண்ணுறதுல தப்பே கிடையாது பட் அது கண்டிப்பாக படத்துக்கு முக்கியம் அப்படின்னா நான் கண்டிப்பாக டைரக்டர் கிட்ட பேசிக்கணும்னு சொல்லியிருப்பேன் சார் நாட் ராஜேஷன் புரியுது ஸ்ட்ராட்டர்ஜி ஆனால் குழந்தையோட வந்து அரெஸ்ட் பண்ணி உங்களை கூப்பிட்டு வராங்க அது என்ன ஸ்டாட்டஜி இல்லை சார் ஸ்ட்ராட்டர்ஜி ஒன்றும் கிடையாது எனக்கு வந்து என் பையன் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு ஆசை சார் அவ்வளோதான் ஸோ அவர் எப்படி வந்தால் நல்லா இருக்கும்னு யோசித்தேன் அவர் பேரில் படம் பண்ணுறேன் ஸோ அவரை என்னை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன் நான் இந்த படம் மட்டும் ஓடலன்னு உன்னை சா அளவுக்கு தான் அதோட இன்டெரெக்ட் மீனிங் அதனால் ஒரு போலீஸாக கூப்பிட்டு வந்தேன் அண்ட் என் சின்ன வயசில் என்கிட்ட ஒரு ஃபோட்டோ இருக்குது எங்கள் அப்பா போலீஸ் ட்ரெஸ் போட்டிருப்பாரு நான் ஒரு சின்ன வயசு போலீஸ் ட்ரெஸ் போட்டிருப்பேன் அதே ஃபோட்டோ வந்து இன்னைக்கு எடுக்கணும்னு ஆசைப்படுறேன் என்னோட போலீஸ் ட்ரெஸ் மேலே இருக்குது மேலே போய் அவர் இன்னைக்கு போட்டிருக்காரு சேர்ந்து அதே மாதிரி ஒரு ஃபோட்டோ ரெப்ளிகேட் பண்ணணுன்னு நான் ஆசைப்படுறேன் அதனால் அவர் அந்த ட்ரெஸ்ல கூப்பிட்டு வந்துருக்கேன் சார் அப்புறம் அமீர் வந்து நீங்கள் பேசியிருக்கீங்க கான் வந்து தமிழ்ல நடித்த உடனே அவர் கூலி படம் வந்து ஃபெயிலர் ஆயிடுச்சு அவர்கிட்ட சொல்லிடுறாரு ஒரு இன்டர்வியூவில் என்ன என் போயிட்டு வந்து வேஸ்ட் பண்ணிக்காங்கன்ட்டு உங்கள்கிட்ட ஏதாவது சஜஷன் சொன்னாரா இல்லை வந்து அதனால தான் அவர் கேன்சல் பண்ண தமிழில் சார் அவர் அந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுக்கவே இல்லைன்னு சொன்னார் சார் அந்த ஒரு இன்டர்வியூ நடுவில் வந்ததில்லை அவர் எதிராக இன்டர்வியூ கொடுத்தாருன்னு அதோட ஃபோட்டோஸ் நான் எடுத்து அமுச்சேன் அவருக்கு சரி இந்த மாதிரி இங்கே எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க இல்லை நான் பேசுவேல்ல அந்த மாதிரி நான் உடனே கிளியர் பண்ணிடுறேன்னு சொல்லி அவர் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தாரு அவர் வந்து பியோர் லவ் ஆஃப் ரஜினி சருக்காக வந்து பண்ணியிருக்கிறாரு அண்ட் அவர் ஹாப்பி தான் இப்போவும் வந்து நான் வந்து அங்கே நடிச்சதுக்கு அந்த சீன் நான் ரஜினி சருக்காக எக்ஸ்க்ளூசிவாக வந்து பண்ணியிருக்கிறேன் ஐ ஆம் வெரி ஹாப்பி ஐ ஹவ் நோ நத்திங் இன் மை ஹார்ட்னு எனக்கு சொல்லியிருக்காரு அண்ட் அது வெளியேவும் சொல்லிட்டார் அவர் அங்கே நார்த் மீடியாவில் சார் கண்டிப்பாக இந்த படத்துலையும் இருக்குது நான் எப்போவுமே நான் அடிக்கடி சொல்லுவேன் ஐ பிலீவ் சினிமா இன்ஃப்ளயன்சஸ் த சொசைட்டி நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறேன் அது நம்ம எல்லா படத்தில் மெசேஜ் சொல்லணுன்னு அவசியம் கிடையாது பட் அது சொல்கிறதுக்கு ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுன்னா அது கண்டிப்பாக சொல்லணும் ஆனால் அது ரொம்ப நேக்காக சொல்லணும் சார் அண்டு கெடுக்கக்கூடாது சினிமா மூலியமாக அதுவும் நான் ரொம்ப நம்புகிறேன் இந்த படத்துலேயே ஒரு சின்ன மெசேஜ் இருக்குது அது இப்போ சொல்ல முடியாது நீங்கள் நீங்கள் பார்த்து சார் இல்ல சார் இப்போ சொல்ல முடியாது ஏன்னா அது சொல்லிட்டேன்னா உங்களுக்கு அந்த சுவாரஸ்யம் பிரேக் ஆயிடும் சோ அது வந்து நீங்க படம் பார்த்து தெரிஞ்சு போய் கண்டிப்பா ஒரு நல்ல மெசேஜ் சார் கடைசியா ஒரு கேள்வி நீங்க சினிமாவுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கு இருபது படம் பண்ணிட்டீங்க ஒரு பேட்டியில வந்து எனக்கு யாருமே சினி இண்டஸ்ட்ரியில ஹெல்ப் பண்றது இல்லை நான் தனியா வளர்ந்தேன் நடிகர் நடிகைகள் ஹெல்ப் பண்ணேன்னு ரொம்ப உருக்கமா சொல்லியிருக்கீங்க ஏன் ஹெல்ப் பண்ண மாட்டேங்க என்ன காரணம் இப்போ யாராவது ஹெல்ப் பண்ணுறாங்களா இல்லை சார் ஹெல்ப் இல்லை என்ன ரெகக்னைஸ் பண்ணல அப்படின்னு எனக்கு சின்ன வருத்தம் வந்தது சார் ஏன்னா என்னோட ஒவ்வொரு படமும் வந்து நான் ஒரு படமா கன்வெர்ட் பண்றதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு சார் இப்போ கட்டா குஸ்தியே பாத்தீங்கன்னா ஆறு ப்ரொடியூசர் மாறிடுச்சு வேலன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் நாலு ப்ரொடியூசர் மாறிடுச்சு எஃப்ஐஆர் இப்போ அவர் சொன்னார் பாருங்க மூணு ப்ரொடியூசர் மாறிடுச்சு ராட்சசனுக்கு அப்புறம் எனக்கு ஒன்பது படம் டிராப் ஆச்சு ஐ டோன்ட் டிசர்வ் ஆல் திஸ்ன்னு சொல்ல வரேன் ஸோ அந்த வழியும் அந்த வருத்தம் எனக்கு இருக்கு அதனால தான் சார் ஃபுல் ஃபிளேஜ் ப்ரொடியூசராக மாறினேன் இப்போ மாறும்போது எஃப்ஐஆர் கட்டா குஸ்தி ஒரே வருஷத்துல ஹிட்டு கொடுக்குறேன் திருப்பி வெளியே போய் படம் பண்ணலான்னு பார்த்தா மூணு வருஷம் ஓடிச்சு சார் திருப்பி என் படம் திருப்பி கையில் எடுக்கும் போது தான் ஆரியன் ஒரே வருஷத்துல திருப்பி வரேன் ஸ்க்ரீனுக்கு அதனால இப்போ அடுத்த அஞ்சு படம் நான் என் ப்ரொடக்ஷன் தான் பண்ணேன் வெளியே பண்ண மாட்டேன்னு நான் டிசைடே பண்ணிட்டேன் சார் இந்த ஒரு வருத்தம் தான் சார் எனக்கு இது ஒருத்தர் ஒருத்தர் மேலே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது இது ஜென்ரலாக என்னோட ஃபீலிங் இது என்னோட வருத்தம் அப்புறம் நடிகர்கள் பத்தி நீங்க கேட்டீங்க அப்படி நான் ஒன்றும் சொல்ல பட் என்னன்னா சார் என்னோட படம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு ஒரு ஒரு நம்ம ஒரு அட்மயர் பண்ற பல பேர் இருக்காங்களே சார் சினிமால யாருமே கால் பண்ணி பெருசா விஷ் பண்ணதில்ல அந்த படம் பயங்கரமா ஓடும் அவங்க எல்லாருமே என்னோட டேட்டஸ் கால் பண்ணிடுவாங்க கால் பண்ணி மீட்டிங் கூட அரேஞ்ச் பண்ணிடுவாங்க ஆனால் எனக்கு கால் வராது அந்த மாதிரியான வருத்தங்கள் எனக்கு இருக்க தகுந்த ஏன் நமக்கு தொடர்ந்து இப்படி நடக்குது ஏன் ஒரு இப்போ நான் ஒரு படம் பார்த்தேனா சார் இப்போ சமீபத்தில் கூட ஒன்று ரெண்டு படங்களுக்கு நான் அவங்களுக்கு கால் பண்ணி இருபது நிமிஷம் பேசியிருப்பேன் புது ஆர்டிஸ்டாக இருந்தாலும் நிறைய படங்கள் பண்ண ஆர்டிஸ்டாக இருந்தாலும் எனக்கு அந்த ஆசை ஸோ நமக்கு என்ன தோணுன்னா நம்ம படம் ரிலீஸ் ஆகும்போது ஏன் ஒரு நாலு பேர் நம்மளை கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணால் நமக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும்ல அது எனக்கு நடந்ததே கிடையாது சோஷியல் மீடியாலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு படம் பார்த்து படத்தை பற்றி பெருசாக போட்டது கிடையாது யாருமே ஆனால் அதே டைரக்டர்ஸை படம் பார்த்துட்டு கூப்பிட்டு கதை கெட்டுறாங்க ஸோ இந்த இந்த வழிகள் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது சார் அது என்னென்னு எனக்கும் புரியல ஸோ ஐம் ஜஸ்ட் ட்ரைன் டு ஃபிகர் அவுட் ஒரு நாள் கண்டிப்பாக ஐ ல் ஆசோ கம் டு அ ப்ளேஸ் வேர் ஐ கெட் தட் என்கரேஜ்மெண்ட் அண்ட் ரெஸ்பெக்ட் ஃப்ரம் பீப்பிள் அரவுண்ட் ஏன்னா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க சார் இனிஷியலில் முண்டாஸ் பொட்டி அந்த டைம்லாம் நிறைய விஷால் அண்ட் ஆர்யா வந்து ஜீவா படம் ரிலீஸ் பண்ணாங்க பட் அது என்னென்னு தெரில கொஞ்சம் வருஷமாக அது நடக்கலை எனக்கு என்னென்னு ஒன்றும் மேபி ஐ ஹேவ் டு டூ பெட்டர் ஃபிலம்ஸ் பிகர் ஃபில்ஸ்ன்னு எனக்கு தோந்துது சார்